நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியை போல நன்னியனின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணா. ஒரு மனிதன் எப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நல்ல மனதோடு நல்ல எண்ணங்களோடு எல்லாரிடமும் அன்பு பாராட்டி வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு நம்முடைய மனம் ஐயா அவர்கள் முழு முதல் உதாரணம். அவர்கள் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. அவர் உமையாள் மேடம் மட்டும் அவர்களோடு அவர்கள் சகோதரி சகோதரர் அவர்கள் வீட்டு பிள்ளை அவர் பெற்ற பிள்ளைகள் மீது கொண்ட அன்பை காட்டிலும் இன்னும் அதிகமாக எங்கே இருந்தோ பிறந்து வந்த என்னை போன்ற எத்தனையோ பேர் மீது பெரிய பெரிய அன்பு வைத்து மேடைக்கு அழைத்து பேச வைத்து உற்சாகப்படுத்தி, பொதுவா சொல்லுவாங்க ஒரு தொழில இருக்கிறவங்க அடுத்தவங்களை ஒத்துக்கிறதுங்கிறதுக்கு கொஞ்சம் மனம் ஒத்து வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் நான் பார்த்த வகையிலே அவர் ஒரு பெரிய தொழில்முறை பேச்சாளர். ஆனால் எந்த பேச்சாளர் மீதும் அவர் பொறாமைப்பட்டு ஒரு எழுத்து ஒரு சொல் சொல்லி நான் பார்த்ததே இல்லை. கண்ணு அந்த பொண்ணு நல்லா பேசுது கண்ணு, இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுத்து கூட்டியாந்துரு அப்படிதான் சொல்லுவார். முதல் மேடையிலேயே முழுமையாக, இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாம் யாருமே முழுமையாக பேசுறோம் என்று சொல்லவே முடியாது, கற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் முதல் மேடையிலேயே வானலாவ நம்மளை எல்லாம் புகழ்ந்து ஊக்கப்படுத்தி, நீ நல்ல மகாராணி கணக்கா வருவ, உனக்கு என்ன மகாராணி ராசாத்தி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த அன்பை மறக்கவே முடியாது. எந்த காலத்திலும் நான் நன்றியோடு இருப்பேன். ரொம்ப மனம் மகிழ்ச்சியாக தான் இருக்கு. கண்ணு அப்படின்னு சொல்றது, நான் அவரை எப்பவுமே சொல்ற வார்த்தை எங்க பிள்ளையார்பட்டி பிள்ளையார்னு சொல்லுவேன், அவரை கற்பக விநாயகர்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் உட்கார்ந்து இருந்தாருன்னா ஆஜானு பாகுவா அந்த இடத்த பாக்குற போது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போலவே காட்சி அளிப்பார். அந்த கருத்த உருவமும் இப்படி சிரித்த முகமுமா அது அதேதான் அவருடைய அந்த மனசுல இருக்கிற அந்த பெரிய அன்பு. கற்பக விநாயகர் முன்னாடி போய் நின்று நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது மாதிரி அவருடைய அந்த பிரவாகமான அன்பான வார்த்தைகள் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய அனுபவத்தை தந்தது. அதை நான் தனிப்பட்ட முறையில ரொம்ப உணர்ந்தவள். அதை நான் என்னுடைய ஒவ்வொரு அடிப்படையான ஒவ்வொரு படிப்படியான வளர்ச்சிக்கும் மனம் என்ற ஒரு பெரிய ஊக்கம் என்று சொன்னால் அது சத்தியமான வார்த்தை. அதனால இது வந்து நன்றிக்காக வந்தேனா, பாசத்துக்காக வந்தேனா, அன்புக்காக வந்தேனா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா வந்துடணுன்ற ஒரு எண்ணத்தோட ஓடி வந்துட்டோம். மனம் மன்றம் இப்போ வந்து சொல்லுவாங்க இல்லையா, இப்போ பழச வேண்டாங்கிறால இப்போ வந்து மனம் மன்றம் 2.0.
அந்த மாதிரி வந்தாச்சு. அடுத்து வர்றது பெரிய அடுத்தடுத்த பெரிய பெரிய பாய்ச்சலாக அடுத்தடுத்த வளர்ச்சியாக இருக்க வேண்டும். ஐயா அவர்களுடைய நோக்கம் நல்ல ஆன்மீகம் தழைக்க வேண்டும், மொழி சிறக்க வேண்டும். அதன் வழியாக நம்ம எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு மனநிலை வரணுங்கிறது தான் அவருடைய பெரிய ஒரு ஆசையாக இருந்தது. வாரியார் சுவாமிகளுடைய வாரிசு என்று சொல்லிக் கொள்வதற்கு அவருக்கு முழு தகுதியும் உண்டு. வாரியார் சுவாமிகளுடைய அந்த பயணம், அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் ஐயா கொடுத்துதான் நான் படிச்சேன். அதுக்கப்புறம் அதை 10 இடத்துல நான் பேசியிருப்பேன் இந்த ஐயாவுடைய வாழ்க்கை வரலாற்றிலேயே. வாரியார் சாமிகள் ஐயாவுடைய அந்த பிறந்த தினத்தை ஆகஸ்ட் 25ஆம் தேதியை பக்தி ஸ்ரத்தையா அப்படி ஒரு குருவுக்கு மாணவன் செலுத்தக்கூடிய காணிக்கையாக கொண்டாடக்கூடியவர். வாரியார் ஐயாவுடைய வரலாறு படிச்சவங்க எல்லாருக்கும் தெரியும். சின்னவங்க.